covai மாவட்டம் இடையர்பாளையம் அடுத்த தேவாங்க நகர பகுதியில் நீண்ட வரிசையில் காத்திருந்த பொதுமக்கள் தடுப்பூசிகளை செலுத்திக் கொண்டனர். covai மாவட்டம் இடையர்பாளையம் அடுத்த தேவாங்க நகர் பகுதியில் தமிழ்நாடு ஊரக மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தின் சார்பில் முதல் மற்றும் இரண்டாம் தவணை கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொள்ளும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சுமார் 1100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு முதல் மற்றும் இரண்டாம் கட்ட கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டது. காலை முதலாக நீண்ட வரிசையில் காத்திருந்த பொதுமக்களுக்கு டேக்ட் அமைப்பின் சார்பில் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு 11 மணிக்கு மேலாக அனைவருக்கும் முதற்கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. முறையாக சமூக இடைவெளியை பின்பற்றி அனைவரின் ஆதார் எண்களையும் பதிவு செய்து அவர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. மேலும் முகாம் மருத்துவர் தபால் தலைமையில் முகாம் மருத்துவர் தயால் அவருடைய தலைமையில் அனைவருக்கும் தடுப்பூசி குறித்து விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. இதில் முதல் முறையாக தடுப்பூசி போட்டுக் கொள்பவர்கள் பயப்படவோ பதட்டப்படவோ தேவையில்லை. நாம் அன்றாடம் காய்ச்சல் தலைவலிக்கு ஊசி போட்டுக் கொள்ளும் ஒரு முறைதான் கொரோனா தடுப்பூசிகளின் முறை எனவும், தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களில் சிலருக்கு இரவில் காய்ச்சல் தலைவலி ஏற்படலாம், ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம். பாராசிட்டமால் மாத்திரைகளை காய்ச்சல் அடிப்பவர்கள் மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள் என அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தடுப்பூசிகளை செலுத்தினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் டாக்ட் அமைப்பின் தலைவர் ஜேம்ஸ் தலைமையிலும் திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் கண்ணகி முன்னிலையிலும் மருத்துவர் தயால் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் டாக்ட் அமைப்பின் பொருளாளர் லீலா கிருஷ்ணன், டாக்ட் அமைப்பின் நிர்வாகிகள் பாரதி, ரவி, பிரதாப் மற்றும் அனைவருக்கும் தடுப்பூசிகளை செலுத்திய செவிலியர்கள் வீரராகவி மற்றும் மகாலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
லீலா கிருஷ்ணன், பொருளாளர், தமிழ்நாடு ஊரக மற்றும் குறுந்தொழில் சங்கமான டாக்டின் covai மாவட்டம். இந்த தொழிற்சாலை உரிமையாளர்கள் மற்றும் அவர்களிடம் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்த வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் covai மாவட்ட தொழில் மேலாளர் மற்றும் சுகாதாரத்துறை இணைந்து covai மாவட்டத்தில் இதுவரை நாங்கள் 5 இடங்களில் சுமார் 2500 பேருக்கு மேல் தடுப்பூசி செலுத்தினோம். இன்றைய தினம் இதே தமிழக அரசின் உதவியுடன் இன்று எங்கள் சங்கத்தின் சார்பாக எங்களுடன் உறுப்பினர்கள் மற்றும் அவர்களுடைய தொழிலாளர்கள், அவர் சார்ந்த குடும்பத்தினர் என குறைந்தபட்சமாக ஒரு 1100 பேருக்கு இங்கு தடுப்பூசி செலுத்திக் கொண்டிருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலையில் எத்தனை மணிலேருந்து இப்போ எத்தனை மணி வரைக்கும் நடக்குது?
காலை 10 மணி மேல் தொடங்கிய இந்த முகாமானது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் 6:30 மணி அளவில் முடியும் என்று தெரிவித்துக்கிறோம். கிட்டத்தட்ட 800 பேருக்கு மேல் இங்கே தடுப்பூசி செலுத்தப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு 200 பேர் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு செலுத்தும் பணி நடந்து கொண்டிருக்கிறது.
தடுப்பூசி செலுத்துறதுக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்காங்க?
இன்று தடுப்பூசிக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மக்கள் ஆர்வத்துடன் தடுப்பூசி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது அவர்களுக்கு பெரிய அளவில் பயனடைகிறது.
ஃபர்ஸ்ட் டோஸ் செகண்ட் டோஸ் விட்டு இந்த இடையில எவ்வளோ நாள் கேப் இருக்கணும்?
ஊசி போட்டவங்க என்னென்ன மருந்து சாப்பிடக்கூடாது, என்னென்ன பண்ணணும் அப்படின்றது.
எங்களுடைய முகாமில் கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. முதல் டோஸுக்கும் இரண்டாவது டோஸுக்கும் 84 நாள் கால இடைவெளி தேவைப்படுகிறது. 84 நாட்கள் முடிந்து வருபவர்களுக்கு இங்கு இரண்டாம் டோஸும் செலுத்துகிறோம். தடுப்பூசி செலுத்தியவர்களுக்கு ஒரு 3 நாள் 4 நாள் ஆல்கஹால் போன்ற மதுபானங்களை உபயோகிக்கப்படக்கூடாது என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். காய்ச்சல், உடல் வலி இப்படி வருபவர்கள் பேராசிட்டமல் டேப்லெட் எடுக்க சொல்லி அறிவுறுத்துகிறோம்.
மற்றபடி இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி முக்கியமான நோய், அதாவது மருந்து சாப்பிட்றவங்க இந்த மாதிரி ஊசி எடுத்துக்கலாமா, அது தவிர்க்கலாமா? அது எப்படி?
இல்லை, இன்றைய சூழ்நிலையில் இந்திய சுகாதாரத்துறை இதய நோயாளிகள், சிறுநீரக நோயில் இருப்பவர்கள், கர்ப்பிணிகள் கூட தடுப்பூசி எடுத்துக்கொள்ள அறிவுறுத்ததின் பேரில் அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் அவர்களுக்கும் தடுப்பூசி செலுத்திக் கொண்டிருக்கிறோம்.
பேர் பொறுப்புனா?
லீலா கிருஷ்ணன், பொருளாளர், தமிழ்நாடு ஊரக மற்றும் குறுந்தொழில் டேக், கோவை மாவட்டம்.